Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை கருப்பூர் ரவுண்டானாங்க. இந்த ரவுண்டானால இருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் ரிசீவ் ஆகுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக்குங்க அண்ட் எலிவேஷனுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு அடி அகலமும் அறுபது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி அறநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இது இது ஹாலுங்க. இது ஹாலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் லைட்டிங் கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங் ஒர்க்கு, வுட்டு ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தாங்க. நியூ பில்டிங் தாங்க இது. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. பாருங்க, உங்களுக்கு திங்ஸ் வச்சுருக்காங்க, கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்க ஹால்லையே. த்ரீ இன் ஒன்ல பெரிய விண்டோ, டபுள் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்கில் பார்த்தீங்கன்னா டிசைனிங்கில் கலர் லைட்டிங் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two in one contra colour, யார் வெளில பார்த்துருக்காங்க விண்டோ, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. நான் திங்ஸ் வச்ச கபோர்டு வசதி வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாலில் டைல்ஸு, யார் வெளில பார்த்துக்க விண்டோ, அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க.
பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. காமன் டாய்லெட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லோ சீலிங் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. இது கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே திங்ஸ் வச்சுருக்காங்க லாப்ட் வசதி, வாலில் ஃப்ளவர் டைல்ஸு, செப்பரேட்டாக உங்களுக்கு வாஷ் பேஷனு, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி, அண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வச்சுக்கிறதுக்கான உங்களுக்கு ஸ்பேஸு, கபோர்டு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா two in one contrast colour painting. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறது ஃபுல்லாக லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. டபுள் பெட்ரூம்ங்க. டபுள் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாலில் flower tiles with attach bath, heater வசதி, ஷவர் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைக்கன்று இருக்குங்க. வாழைக்கன்று, தென்னங்கன்று எல்லாமே இருக்குதுங்க. சேஃப்டி காம்பவுண்டும் போட்டிருக்காங்கங்க உங்களுக்கு ஃபுல்லாக. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வாழைக்கன்று இருக்குதுங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இது ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Karthik Vidyalaya school, city union bank, government men's college எல்லாமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஷெட்டு ஒர்க் போட்டிருக்காங்கங்க.
டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷெட்டு போட்டிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.